அடுத்து இந்த அன்று அல்ல இந்த ரெண்டும் எங்கெங்கே வரும் அப்படின்னு தெரியும். அன்று அப்படின்னாலும் இல்லைன்னு அர்த்தம், அல்ல அப்படின்னாலும் இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ எந்த இடத்துல அன்று வரும், எந்தெந்த இடத்துல அல்ல வரும் அப்படின்னா, நிலைமொழி வந்து ஒருமையில் இருக்குன்னு வச்சிங்களேன். ஆனால் இந்த அன்று அல்ல ரெண்டுமே அஃறிணையில் தான் வரும். அஃறிணை அதில் தான் வரும். இதில் வந்து அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அஃறிணையில் ஒன்றன் பாலையும் வரும், ஒன்றன் பாலையும் வரும், பலவின் பாலையும் வரும், பலவின் பாலையும் வரும். ஒன்றன் பால்னா என்ன அர்த்தம்? வந்ததுன்னா ஒன்றன் பால், வந்தனன்னா பலவின் பால். இப்போ இந்த அன்று அல்ல அப்படிங்கிறது அஃறிணையில் தான் நிறைய வரும். அதில் அன்று எங்கே வரும் அப்படின்னா, நிலைமொழி வந்து ஒருமையில் வருதுன்னு வச்சுங்களேன், அது குறிப்பதற்கு அன்று தான் போடணும். இப்போ உதாரணமாக இது நாடு அன்று, அதாவது காடு. இது மொழி அன்று, மொழி அன்று அப்படின்னு எழுதலாம். ஏன்னா நாடு என்பதும் மொழி என்பதும் ஒருமையில் தான் வருது, ஒன்றன்பால் ஒருமையில் தான் வருது. அதே போல் இஃது தான் எழுதணும். இஃது ஊரன்று. ஏன் இ இஃது அகுதுங்கிறது எப்போ வரும்? வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தால் இஃது தான் எழுதணும். இது ஊரன்றுன்னு எழுதக்கூடாது, ஊர் அன்று அப்படின்னு எழுதணும். இங்கே ஏன் இது போட்டிருக்கோம் அப்படின்னா, அங்கே வருமொழி வந்து சார்பெழுத்தில் ஆரம்பிக்குது. ஏன் இது இஃது போட்டிருக்கோம்னா, வருமொழி வந்து உயிரெழுத்தில் ஆரம்பிக்குது. உயிரெழுத்தில் ஆரம்பித்தா இஃது சேர்க்கணும். ஏற்கனவே உள்ள வீடியோவில் பார்த்தோம். இதை போல் ஊர் என்று ஒருமை, மொழி என்ற ஒருமை, நாடு என்ற ஒருமை வந்துச்சுன்னா அன்று அப்படிங்கிறது சேர்க்கணும். அதே இப்போ இவை நாடுகள் அல்ல, இவை நாடுகள் அப்படின்னு வந்துச்சுன்னா அல்லன்னு எழுதணும். அங்கே அல்ல, அங்கே அன்று போடக்கூடாது. இவை மொழிகள் அல்ல அப்படிங்கும்போது அல்ல, அங்கே அல்ல, அல்ல தான் போடணும்.
இல்லையா? இஃது அல்லது இவை, இந்த இடத்துல இவை கிளிகள் அல்ல, இவை கிளிகள் அப்படி போட்டோம்னா அல்ல போடணும். அப்போது கிளிகள், மொழிகள், நாடுகள் என பன்மையில் வந்துச்சுன்னா, பலவின் பாலில் வந்துச்சுன்னா அல்ல அப்படிங்கிறது வரும். நாடு, மொழி, ஊர் அப்படின்னு ஒருவேளை வந்துச்சுன்னா அன்று வரும். அவ்வளோதான். நன்றி.